Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன ராகவ், உனக்கு ரொம்ப தான் கோபம் வருது, அவளை உனக்கு ஏத்தவளே கிடையாது, அவளை பேசினா உனக்கு அந்த அளவுக்கு கோபம் வருதுன்றாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அபி என்னுடைய மனைவி, அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது, இதை பத்தி பேசுறதா இருந்தா நீ என்கிட்ட பேசாத லாவண்யான்னு சொல்லிட்டு ராகவ் அங்கிருந்து போயிடுறாங்க. லாவண்யா பயங்கர கோபமா சுந்தரிக்கு கால் பண்றாங்க. என்ன ஆண்டி, நான் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து அபி ராகவ் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு நெருங்கி இருக்காங்க, இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட சொல்லலையான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுந்தரி, முதல்ல என்ன நடந்ததுன்றத சொல்லு, உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு பேசினா அதுக்கு என்னன்றதை நான் புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் ராகவ் கிட்ட வந்து அபியை பத்தி தப்பா பேசினா ராகவ் வந்து அந்த அளவுக்கு கோவப்படுறான், அப்படி என்ன மயக்க வச்சிருக்க அவன்றாங்க. ஓ அது விஷயமா, அது வந்து நீ எதுக்காக அவன்கிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்னத்தை பேச சொல்றீங்க சொல்லுங்க, நான் எது பேசினாலும் அபியை பத்தி பேசினா இப்படி பேசாத, அபி என்னுடைய மனைவி நல்லா சொல்லும் போது எனக்கு எந்த அளவுக்கு கோபம் வருது தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சுந்தரி, இங்க பார், அவன் வந்து அபி பக்கம் சாயறதுக்குள்ள நீ என்ன பண்ணுவியே தெரியாது, அதுக்குள்ளவே நீ வந்து ராகவ உன் கை வசப்படுத்தினா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து நெருக்கம் இல்லாம இருந்தா மட்டும்தான் உன் கூட சேர்ந்து ராகவ் வாழுவான், அது முதல்ல நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப லாவண்யா என்ன செய்ய போறாங்க ராகவங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.